ஆண்டிப்பட்டி அருகே ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோவிலில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு இருபதாம் தேதி காலை எட்டு மணி அளவில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஜம்புலிபுத்தூர் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கதலி நரசிங்க பெருமாள் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான இந்த கோவிலில் தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து பெருமாளை வழிபட்டு செல்லும் நிலையில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோவிலில் காலை முதலே பக்தர்கள் குவிந்தனர். காரணமாக அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு கதலி நரசிங்க பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. காலை முதலே கோவிலில் குழந்தைகளோடு குடும்பம் குடும்பமாக தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.